இன்றைய வாக்குத்தத்த வசனம் எபேசியர் இரண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனம். ஏனெனில் நற்கிரியைகளை செய்கிறதற்கு நாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் சிருஷ்டிக்கப்பட்டு தேவனுடைய செய்கையாயிருக்கிறோம். அவைகளில் நாம் நடக்கும்படி அவர் முன்னதாக அவைகளை ஆயத்தம் பண்ணி இருக்கிறார். நாம் எதற்காக படைக்கப்பட்டோம் என்று நாம் சில சமயங்களில் நாம் ஒரு பெரிய கூட்டத்தில் தொலைந்து போனது போலவும் நம் வாழ்க்கை ஒரு நோக்கம் இல்லையா என்று கடந்த கால தோல்விகள் நம் அடையாளத்தை காட்டுகிறதா? இன்று நம்மை உண்டாக்கின தேவன் உங்களை குறித்து வைத்திருக்கும் ரகசியத்தை, உண்மையான அடையாளம் மற்றும் நோக்கத்தை பார்க்கலாம். நம் சுயமரியாதையை முழுமையாக மாற்றியமைக்கும். நாம் அவருடைய செய்கையாய் இருக்கிறோம். கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக நற்கிரியைகளை செய்ய தான் நாம் உண்டாக்கப்பட்டிருக்கிறோம். அப்படி நாம் நடப்பதற்காக அவைகளை முன்னதாக ஆயத்தம் பண்ணி இருக்கிறார். நாம் அவருடைய செய்கையாயிருக்கிறோம். செய்கை என்ற வார்த்தை கிரேக்க மொழியில் பொயேமா என்பதாகும். இதன் பொருள் தலை சிறந்த படைப்பு அல்லது கவிதை என்பதாகும். நீங்கள் ஒரு சாதாரண மனிதன் அல்ல. நீங்கள் உடைந்தவராக, பிழையானவராக உணர்ந்தாலும் நீங்கள் தேவனுடைய கவிதை, விலை மதிப்பற்ற ஒரு கலைப்படைப்பு. நாம் நற்கிரியைகளை செய்ய உண்டாக்கப்பட்டவர்கள். உங்கள் நோக்கம் வெறுமனே வாழ்வதும் சம்பாதிப்பதும் அல்ல. நீங்கள் உலகத்தில் நற்கிரியைகளை செய்வதற்காகவே உண்டாக்கப்பட்டிருக்கிறீர்கள். நமக்குள் இருக்கும் ஆற்றல், திறமை, கருணை ஆகியவை நற்கிரியைகளை செய்வதற்கான கருவிகளாகும். இதுதான் மிகப்பெரிய ரகசியம். நம்முடைய வாழ்க்கையில் நாம் செய்ய வேண்டிய நற்கிரியைகள் நம் வேலை, ஊழியம், உறவுகள், தாங்குதல். தேவன் நாம் பிறப்பதற்கு முன்னமே திட்டமிட்டு பாதையை ஆயத்தம் பண்ணிவிட்டார். நாம் தேடிக்கொண்டிருக்க வேண்டியதில்லை. நாம் நடந்தால் போதும். கிதியோன் இஸ்ரவேல் மிகப்பெரிய வீரன். ஆனால் மிதி மிதியானியர்களுக்கு பயந்து களஞ்சியத்தில் மறைந்திருந்து கோதுமையை அடித்து கொண்டிருந்தான். அவன் தன்னை ஒரு பலவீனனாக, அற்பமான ஒரு மனிதனாக நினைத்தான். தேவதூதன் கிதியோனிடத்தில் வந்து, பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோடு இருக்கிறார் என்றார். கிதியோன், நான் மனாசே கோத்திரத்தில் மிகவும் எளிமையானவன், என் தகப்பன் வீட்டில் எல்லாரிலும் நான் சிறியவன் என்று தன் பலவீன அடையாளத்தை பேசினான். தேவன் கிதியோனை ஒரு கோழையாக பார்க்கவில்லை. அவர் அவனை பராக்கிரமசாலியாக, வல்லமையுள்ள வீரனாக பார்த்தார்.
கிதியோன் தன் உண்மையான அடையாளத்தை ஏற்றுக்கொண்ட போதுதான் இஸ்ரவேலுக்கு விடுதலை கொண்டு வந்தான். நாம் நம்முடைய பார்வையில் பலவீனம் இருக்கலாம். தேவன் நம்மை பராக்கிரமசாலியாக பார்க்கிறார். அவருடைய பார்வை ஏற்றுக்கொள்ளுங்கள். நம்முடைய அடையாளத்தை ஏற்றுக்கொண்டால் நம் நோக்கம் தானாக நிறைவேறும். இப்போது நாம் கண்களை மூடி நம்முடைய பலவீனப்படுத்துவதற்காக நினைக்கும் உடைந்த பகுதிகளை தேவனிடம் சமர்ப்பிக்கவும். தேவன் நம்மை பார்க்கும் கண்ணாடியில் நம்மை பாருங்கள். நாம் அவருடைய தலை சிறந்த படைப்பு. ஜெபம். அன்பின் பிதாவே, நான் என்னுடைய செய்கையாயிருக்கிறேன் என்று சொன்னதற்காக உமக்கு நன்றி. என் தவறான அடையாளங்களை, குற்ற உணர்ச்சிகளை, தோல்விகளை இன்று நான் கழற்றி எறிகிறேன். நான் ஒரு அற்பமானவன் அல்ல. நான் ஒரு தலை சிறந்த படைப்பு. நான் நற்கிரியைகளை செய்வதற்காகவே உண்டாக்கப்பட்டிருக்கிறேன். என் வாழ்க்கையில் நீர் முன்னதாக ஆயத்தம் பண்ணிய பாதையில் நான் தைரியமாக நடப்பேன் என்ற நோக்கத்தை நிறைவேற்றும் பலனை தாரும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஆமென்.